தலைவர் தளபதி அவர்களை வாழ்த்துவது என்பது தமிழை வாழ்த்துவதாகும். நாம் இந்திக்கு எதிரானவங்க அல்ல. இந்தி மொழி ஒரு மொழி, அது நம்ம ஒன்று பாராட்டுறோம். ஆனால் அதே நேரத்தில் இந்தி தமிழை அகற்றி விட்டு அங்கே வந்து உட்கார்ந்தோன்னு நாங்கள் அலோவ் பண்ண மாட்டோம். நாங்கள் நிச்சயமாக அது புறக்கணிக்கப்பட வேண்டிய ஒன்று.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் துவங்கப்பட்டு, தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்டு, இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அவர்களால் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு இயக்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கழகத் தலைவர்களுடைய ஆட்சி எல்லோருக்குமான ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி.
தமிழ் தாயின் மகன் ஆளட்டும், கலைத்தாயின் புகழ் ஓங்கட்டும். ஒரு தகப்பன் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது தான் ஆற்றிய தொண்டை தனக்கு பின்பாக ஒரு மகன் வருகின்ற நான் விட்டு சென்ற செய்ய முடியாத கடமைகளை, இல்லை தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமைகளை அவன் ஆற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு மகனை பெற்றால் அவன்தான் உத்தம தகப்பன். அதான் டாக்டர் கலைஞர். நீங்கள் என்ன செய்தாலும் என்ன சத்தம் போட்டாலும் இங்கு திராவிட ஆட்சிதான் நடைபெறும். சேகர்பாபு சார் போல 100 பேர் இருந்தார் போதும். நான் சும்மா சொல்லலை. அவருக்கு ஓய்வு எப்ப இருக்கு? தூங்குறாரா? நிச்சயமா தூங்கணும். தூங்குறாரா என்னன்னே தெரியல.
மனித நேய திருவிழாவாக அந்த விழா ஒரு தலைவருக்காக நடத்தப்படுகிறது, கொண்டாடப்படுகிறது என்றால் அது இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஒரே ஒற்றை பாதுகாவலனான நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாள் விழாதான். அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்பு, அர்ப்பணிப்பு என்றால் அதற்கு ஒரே ஒரு உதாரணம் மாண்புமிகு அமைச்சர் திரு P.K. Sekar Babu அண்ணன் அவர்கள் மட்டும்தான். வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய குரலாக இருக்கு.